ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி எட்டு. தம் பத்தம் வாருணைர் பாசைர் பகவான் ஆக வாமன நஷ்டஸ்ரீயம் ஸ்திர பிரக்ஞம் உதார யசசம் நிருப. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அவரிடம், பத்தம் அவ்வாறு கைது செய்யப்பட்ட, வாருணை பாசை வருணனின் கயிறுகளால், நாகபாசத்தால், பகவான் பரமபுருஷ பகவான் ஆக கூறினார், வாமன வாமனதேவர், நஷ்டஸ்ரீயம் தமது உடலின் ஒளியை இழந்துவிட்டவரான பலி மகாராஜனிடம், ஸ்திர பிரக்ஞம் ஆனால் தீர்மானத்தில் அவர் அதே உறுதியுடனேயே இருந்தார், உதார யசசம் த தயால குணம் உள்ளவரும் புகழ் பெற்றவரும், நிருப ராஜனே. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, யாரை பகவான் நாகபாசத்தால் சிறைப்படுத்தி இருக்கிறாரோ அந்த தயால குணம் கொண்டவரும் புகழ் பெற்றவருமான பலிமகாராஜனிடம் பகவான் வாமனதேவர் பிறகு பேசினார். பலிமகாராஜா அவரது தேகத்தின் எல்லா ஒளியையும் இழந்துவிட்ட போதிலும் அவரது தீர்மானத்தில் மிகவும் உறுதியாக இருந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவர் தனது உடைமைகள் அனைத்தையும் இழந்துவிடும் போது அவரது உடல் நிச்சயமாக பொலிவை இழந்துவிடுகிறது. ஆனால் பலி மகாராஜா அனைத்தையும் இழந்துவிட்ட போதிலும் பரமபுருஷராகிய வாமனதேவரை திருப்திப்படுத்தும் அவரது தீர்மானத்தில் அவர் மிகவும் உறுதியாக இருந்தார். இத்தகைய ஒருவர் பகவத்கீதையில் ஸ்தித பிரக்ஞ என்று அழைக்கப்படுகிறார். மாயா சக்தியால் எல்லா வகையான துன்பங்களும் இடையூறுகளும் உண்டாக்கப்பட்ட போதிலும் தூய பக்தர் ஒருவர் பகவானின் தொண்டிலிருந்து ஒருபோதும் விலகுவது இல்லை. பொதுவாக தனமும் செல்வமும் உள்ளவர்கள் புகழ்பெற்றவர்களாக விளங்குகின்றனர். ஆனால் பலி மகாராஜனோ அவரது உடைமைகள் அனைத்தையும் இழந்ததால் எக்காலத்திலும் புகழ் பெற்றவர் ஆனார். இது பரமபுருஷரால் தமது பக்தர்களிடம் காட்டப்படும் விசேஷமான கருணையாகும். பகவான் கூறுகிறார், யஷ்யாகம் அனுகிரஹ்ணாமி ஹரிஷ்யே தத்தனம் சனைக. அவரது விசேஷ கருணையின் முதல் படியாக பகவான் தமது பக்தனின் உடைமைகள் அனைத்தையும் பறித்து கொள்கிறார். ஆனாலும் பக்தரொருவர் அத்தகைய இழப்பினால் ஒருபோதும் தொல்லைக்கு ஆளாவதே இல்லை. தன்னுடைய சேவையை அவர் தொடர்ந்து செய்கிறார். எந்த சாதாரண மனிதனின் எதிர்பார்ப்பையும் விட இது மிக அதிகமாகவே பகவான் அவருக்கு கைமாறு செய்கிறார்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று பலிமகாராஜ பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.